السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்கும் மரியாதைக்குரிய ஏக இறைவனின் அடியார்களே, போற்றி புகழக்கூடிய புகழ்கள் அனைத்தும் அந்த வல்ல நாயகனான அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமா என்று அவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், மேலும் அவனுடைய அன்பும் அருளும் அவனுடைய மன்னிப்பும் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த நோன்புகளை பிடித்தவர்களாக இங்கு ஒன்று கூடும் இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீது உண்டாகட்டுமா என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இல்லாமல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நாம் அல்லாஹ்வினுடைய அருளால் அவனுடைய கருணையின் காரணமாக இன்று நாம் எல்லாம் இஸ்லாமிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து மறுமை நாளினுடைய நெருக்கத்தில் வாழக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் வரைக்கும் அல்லாஹ்வினுடைய கட்டளை என்னவென்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து சொர்க்கத்தில் குடி அமர்த்தினானே, அப்படி குடி அமர்த்தும் பொழுது அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறின் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமிக்கு இறக்கி விடுகிறார். அப்ப பூமிக்கு இறக்கிவிட போகும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, இங்கிருந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த சொர்க்கத்திலிருந்து இறங்கி விடுங்கள். குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, நீங்கள் இந்த பூமிக்கு நீங்கள் இறங்கியதற்கு பிறகாக என்னிடம் இருந்து ஒரு நேர்வழி வரும். ஃபமன் தபிஆ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். எனவே அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றுங்கள். அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நமது காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் நாம இருந்தாலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்டளை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய வசனங்களை பின்பற்றணும், அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய நேர்வழியை அப்படியே பின்பற்றி வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்தால்தான் நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, பயம் ஏற்படாது என்று வல்ல ரஹ்மான் திருமறை குர்ஆனிலே இப்படியே சொல்லுகிறார். அப்ப அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய கட்டளை என்னென்ன? ஒவ்வொரு நபியினுடைய சமுதாயத்திற்கு வித்தியாச வித்தியாசமான சட்டங்களை அல்லாஹ் சொல்லுவான். உதாரணத்திற்கு நூஹு நபியாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு மாதிரியான கட்டளையை சொல்லுவார். அவர்கள் மக்களை இப்படிதான் அல்லாஹ்வை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு விதமான கட்டளையாக இருக்கும். ஆக மொத்தம் அல்லாஹ்வினுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், எனக்கு கட்டுப்படணும். அவனுடைய சமுதாயத்திற்கு தகுந்தவாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஹி செய்தியை இறக்கி அவர்களோடு இருக்கக்கூடிய மனிதரையே ஒரு மனிதரை தூதராக அனுப்பி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மக்களை சரியான பாதையில் கொண்டு சென்று அவன் என்ன பின்பற்ற வைக்க வேண்டும் என்பதற்காக அவனிடமிருந்து சில அத்தாட்சிகளை இறக்கி வைப்பான். அப்ப அந்த மாதிரிதான் நம்முடைய சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சில பல கட்டளைகளை நியமித்திருக்கிறான். நமக்கு என்ன கட்டளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான்? அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும். அதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே 2வது அத்தியாயம் 163வது வசனத்தில் சொல்கிறான், வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லாஹு ரஹ்மானுர் ரஹீம்.
உங்களுடைய இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான், அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமான அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப அதை இஸ்லாமிய சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முஸ்லிம்கள் என்று பிரயாணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இதை முழுமையாக நம்ப வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கட்டளையை சொல்லுகிறான். அதே போன்று நீ என்னைய நம்புறதை தாண்டி நம்பிக்கை ஒன்று இருக்கும், ஆனால் வணக்க வழிபாடு ஒன்று இருக்கும்ல. இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இன்றைக்கு கண்களுக்கு நிகராக நம்ம போய் சொல்றோம், அல்லாஹ் இருக்கிறான் ஏத்துக்கிறீங்களா? அல்லாஹ் தானே வணக்கத்திற்குரியவன் ஏத்துக்கிறீங்களா என்று சொன்னால், ஆமா ஏத்துக்கிறோம், அல்லாஹ் தானே எங்களை படைத்தான், அல்லாஹ் தானே நம்மளுடைய இறைவன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உள்ளார அவருடைய உள்ளத்தில் ஏதேனும் ஒரு நெருடல் ஏற்பட்டு விட்டாலோ, அல்லது அவர்களுக்கு ஏதோ ஒரு காய்ச்சலோ இல்லை ஒரு நோய் ஏற்பட்டு விட்டாலோ யாரை தேடி செல்லுகிறார்கள்? இன்றைக்கு சமீப காலத்துல நம்ம பார்க்கிறோம், இந்த தலைப்பிற்கு கீழாக நம்ம குறிப்பிருக்கக்கூடிய காலகட்டத்துல இது சம்மந்தமான சில தகவல்களை நம்ம சேகரிக்கிறோம். அப்படி சேகரிக்க போகும்போது சகோதரர் சொல்லுகிறார், என்னுடைய தாய்க்கு அல்லாஹ் நேர்வழி கொடுக்கல, என்னப்பா என்று கேட்கிறவங்க சொல்லுகிறாரு, அவங்க அல்லாஹ் அல்லாஹ்னு வாயில சொல்றாங்க, திடீர்னு அவங்களுடைய உள்ளத்துல ஏதோ ஒரு துக்கம் ஏற்பட்டு விட்டாலோ நெருடல் ஏற்பட்டு விட்டாலோ என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்த ரமலான் காலத்துல சொல்லக்கூடிய வார்த்தையாக அந்த மனிதர் மீது வருத்தத்திற்குரிய சொல்லாக சொல்கிறார். என்னன்னு சொன்னா, நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன், அவுலியாக்களினுடைய அந்த ஆலயத்திற்கு செல்ல போகிறேன், அங்கு சென்று நோன்புக்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் அந்த இடத்தில் ஏற்பாடு செய்து அந்த இடத்தில் நான் நோன்பை துறக்கப் போகிறேன். அப்ப நம்பிக்கை ஒன்றாக இருக்கிறது, வணக்க வழிபாடு ஒன்றாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன என்பதை இந்த சமுதாயம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் இந்த செயலின் மூலமாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை என்னவாக இருக்கிறது? அல்லாஹ் சொல்லுகிறான், யா இபாதி அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களே. ஒரு சில இடத்துல கூட யா ஐயுவன்னாஸ் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பயன்படுத்துவார். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய உரிமையோடு கூப்பிடுகிறார், யா ஐயுவல்லதீன ஆமனு, என்னை நம்பிக்கை கொண்ட அடியார்களே, எனது அடியார்களே, இன்ன அருளி வாசியாத்துன், என்னுடைய பூமி இருக்குல்ல, அந்த பூமி வந்து பரந்து விரிந்து விசாலமானதாக இருக்கிறது. ஃபஇய்யாய ஃபஅபுதுன், எனவே நீங்கள் என்னை மட்டுமே வணங்குங்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது. அப்ப இந்த கட்டளைக்கு மாற்றமாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கணிசமான இஸ்லாமிய சமுதாயம் இந்த வசனத்தை புரிந்து கொள்ளாமல் வழிகேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
என்னுடைய பூமி பரந்து விரிந்து விசாலமானதாக இருக்கிறது என்று சொன்னால் இதுல எவ்வளவு பெரிய படிப்பினை இருந்தது என்றைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், பூமியினுடைய அடி ஆழத்திலிருந்து மனிதனுடைய கண்களுக்கு புலப்படாத பல்வேறு விதமான உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவற்றிலும் மனிதனுக்கு பயன்பாடுகள் இருக்கிறது, மருத்துவத்திற்கு பயன்படக்கூடிய உயிரினங்கள் இருக்கிறது. அதே போன்று நம்முடைய கண்களுக்கு முன்பாக பார்க்கிறோம், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நோயை ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நமக்கு மருந்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறானே, அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்ததாக இருக்கிறது. அப்ப இதை உணராமல் தான் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் ஒரு மிகப்பெரிய வழிகேடு என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான கட்டளையை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே எப்படி ஒரு முஸ்லிம் உண்மையாக இறைவனை நம்பிக்கை கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொண்டதற்கு பிறகாக அவன் சொல்லக்கூடிய வார்த்தை உள்ளத்திலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஆறாவது அத்தியாயத்தில் நம்ம பார்க்கிறோம், 162வது வசனத்திலிருந்து 163வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் பேசுகிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி, என்னுடைய தொழுகை, வன் நுசுகி, மேலும் மஹியா, என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய உயிர் எல்லாமே, மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த அகிலத்தாரினுடைய இரட்சகனுக்கு அல்லாஹ்விற்கு உரியது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அனல் அவ்வலுல் முஸ்லிமீன். நீங்கள் சொல்லுங்கள், கட்டுப்பட்டோரில் நான் முதலாமானவனாக இருக்கிறேன், அவனுக்கு நான் இணை வைக்கக்கூடியவனாக இல்லை என்பதை நீங்கள் உறுதியாக சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். அப்ப ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர், அல்லாஹ்விற்கு முழுமையாக நம்பிக்கை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர், நம்முடைய வணக்கம், நம்முடைய உயிர், நம்முடைய பிரார்த்தனை அனைத்துமே அல்லாஹ்விற்கு உரித்தானது என்பதை சொல்ல வேண்டும் என்று இறைவன் சொல்கிறார். நோன்பு வச்சிருக்கிறோம்ல இந்த காலத்துல, இப்ப நிகழ்வு காலத்துல நம்ம எல்லோரும் நோன்பு வச்சிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்துல எத்தனை நபர்களுடைய உள்ளத்தில் தோன்றிருக்கிறது என்பது தெரியல. என்ன ஒரு சிந்தனை, இந்த நோன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பிடிப்பதற்கு சக்தி கொடுத்து வைத்திருக்கிறான். இந்த நோன்பு அல்லாஹ்விற்கான உரியது, அல்லாஹ்விற்காக இந்த நோன்பை நோற்றிருக்கிறேன். நியத்து உள்ளத்தில் இருக்கும், அந்த நியத்திற்கு தகுந்தவாறு நம்முடைய உள்ளத்தை அமைத்திருக்கிறோமா? அல்லாஹ்விற்காக உண்மையாகவே நோன்பு வைத்தோம் என்று சொன்னால், உள்ளத்தில் ஒரு உறுதியோடு வைத்திருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய அந்த நிறைவை விட்டு நம்ம சிறிது கூட பின்திரும்ப மாட்டோம்.
அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு வெளியே சென்று விட மாட்டோம். ஆனால் இன்றைக்கு அல்லாஹ் பாதுகாத்த நபர்களை தவிர இன்றைக்கு ஏழைய முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி இருக்குது? யாராவது பார்த்துருவான், பார்த்து கேள்வி கேட்டுவானே, எல்லாரும் நோன்பு வச்சிருக்கிறாங்களே, நீங்க நோன்பு வைக்கலையா என்று எவனாவது ஒருவன் கேட்டு விடுவான் என்கின்ற அந்த ஒரு பயத்திற்காக இன்றைக்கு நோன்பு வைக்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். இது யாரால மறுக்க முடியும் சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கு நம்ம கண்களுக்கு நேராக பார்க்கிறோம். கடை வீதிகளுக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்களை நம்ம பார்க்கிறோம். வியாபாரிகளுடைய நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய அதிகமான உள்ளம் எப்படி இருக்குன்னு சொன்னா, நோன்பு பிடிச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியாது. அப்ப இன்றைக்கு வியாபாரிகளினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னா, வியாபாரத்தை நம்ம நோன்பு பிடிச்சுக்கிட்டு செய்ய முடியாது, உடம்பு சோர்வு அடைஞ்சிடும், நம்மளுடைய சக்தி கிடைக்காது என்கின்ற மனப்போக்குதான் இருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளையை நோன்பை எந்த அளவிற்கு பிடித்து உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை சகாபாக்களினுடைய அந்த உறுதியை பாருங்க. இஸ்லாத்தினுடைய முதல் போர் என்பது இல்ல பத்ர் யுத்த களம். 319 வீரர்கள் கலந்து கொண்ட அந்த யுத்த களம் எப்பொழுது கடமையாக்கப்பட்டுச்சு அந்த நோன்பு? அந்த போர் எப்ப கடமையாக்கப்பட்டு மக்களுக்கு மத்தியில் நடத்தப்படுகிறது? சரியாக ரமலானினுடைய பிறை 17 என்று நடத்தப்படுகிறது. இங்கிருந்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு வீட்டுக்கு இஃப்தாரினுடைய செலவு செய்வதற்காக, அந்த இஃப்தாரினுடைய நேரத்திற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வதற்காக இந்த வெயில நம்ம போவோமா? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய தேவையை நம்ம பூர்த்தி செய்வதற்கே போறதுக்கு பயப்படுவோம். ஏன்? வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியல. அப்ப சுட்டரிக்கக்கூடிய பாலைவனத்துல போர் நடக்குதுன்னு சொன்னா அதை யோசிச்சுட்டு இருக்கிறோமா? நோன்பை பிடித்தவர்களாக சகாபாக்கள் அனைவரும் போர் செய்கிறார்களே, அப்ப அவர்களுடைய அந்த உறுதி எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, ஈமான் எப்படி இருக்கிறது, இஸ்லாத்தினுடைய பற்றி பிடிக்கக்கூடிய பண்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, அப்ப நம்மளுடைய பண்பு எப்படி இருக்கிறது? அப்ப இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். நீ என்னை உறுதியாக நம்பணும், அதே போன்று எனக்காக நீ அனைத்து வணக்கங்களையும் செய்யணும், உறுதியா செய்யணும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். அதே மாதிரி இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது கட்டளையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? நம்பிக்கை கொண்டவர்களை குறித்து பேசுகிறான். நம்பிக்கை கொண்டவர்களை நோக்கி பேசுகிறான். அல்லதீன யுமினூன், நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி தெரியுமா? யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலா. அவர்கள் மறைவானதை நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் இந்த ஏகத்துவத்தினுடைய வீரியத்தின் காரணமாக இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக தொழக்கூடிய மக்களை அதிகமாக வென்றெடுத்து விட்டோம். பல்வேறு விதமான பாதைகளில் சென்று கொண்டிருந்த, வழிகேட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த மக்களை அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினால் அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை காட்ட வேண்டும் என்று நியமித்திருந்தானோ, நம் மூலமாக அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்று நியமித்திருந்தானோ, அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ்வினுடைய பேரருளால் நம்ம நேர் வழியை காட்டி அவர்களுக்கு தொழுகை என்கின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து விட்டோம். மறைவானதின் நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்தையும் அவர்களுக்கு மத்தியில் விதைத்து விட்டோம். ஆனால் அல்லாஹ் இந்த இடத்தில் பேசுறதை பாருங்க, மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாங்கள் வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்வார்கள். அவன்தான் நம்பிக்கையாளன். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவன் என்று சொன்னால் மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்வதை தாண்டி, தொழுகையை நிலைநிறுத்துவதை தாண்டி இவன் என்ன செய்வான்? நாம் அவனுக்கு வழங்கிய அந்த அருட்கொடைகளிலிருந்து அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அதே போன்று இந்த செலவு செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, இதை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா யுஹிப்பூன். நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றிலிருந்து நீங்கள் எதை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறீர்களோ, உங்களுடைய செல்வமாக இருக்கலாம், உங்களுடைய விளை நிலங்களாக இருக்கலாம், உங்களுடைய சொத்துக்களாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், இவை அனைத்துமே நமக்கு ஒரு விருப்பத்திற்குரிய சொத்து தானே, நம்ம நேசிக்கக்கூடிய ஒன்று தானே. அதை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், நீ நேசிக்கக்கூடிய ஒன்றிலிருந்து நீ செலவு செய்யாத வரைக்கும் உன்னால் ஒரு முழுமையான நன்மையை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, நம்ம நேசிக்க கூடியதிலிருந்து நம்ம செலவு செய்யணும். அப்ப இன்றைக்கு அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்திருக்கிறோமா? அப்ப நம்ம நேசிக்க கூடியதிலிருந்து செலவு செய்வதற்கு நம்முடைய உள்ளம் வெளிவருமா? இப்படிப்பட்ட சமுதாயமாகத்தான் அல்லாஹ் சொன்ன சில கட்டளைகளை புறந்தள்ளியவர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து வைத்திருக்கிறோம்.
அப்ப அல்லாஹ்வினுடைய பார்வையில், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் நம்ம நம்பிக்கையாளராக இருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று இருந்திருந்தால், நம்ம அல்லாஹ்வினுடைய பாதையில் முழுமையாக செலவு செய்யக்கூடிய மக்களாகவும் இருக்கணும், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களாகவும் இருக்கணும் என்பதை உங்களுக்கு மத்தியில் சொன்னவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வன்னாஸி அஜ்மஈன். பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சென்ற உரையில் மார்க்க பற்றும் பிடிப்பும் எப்படி ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக நம்ம இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய ஒரு வசனம். அது என்ன வசனம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்மளுடைய சமுதாயம் வழி தவறி செல்வதற்கான ஒரு முக்கிய காரணமே சொல்லக்கூடிய அறிவுரைகளை தட்டி கழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுவும் ஏதாவது ஒரு இளைஞனுக்கு மத்தியில போய் சொன்னோம்னா, மார்க்க விஷயத்தை அவர்களுக்கு மத்தியில சொல்ல போனோம் சொன்னா, இன்றைக்கு அவர்களுடைய பதில் எப்படி தெரியுமா இருக்கிறது? எங்களுக்கு எங்களுடைய உலக வாழ்க்கையை வாழ தெரியும், பூமர் மாதிரி நீங்க பேசாதீங்க, நீங்க போங்க என்று சொல்லக்கூடிய நிலைமை இன்றைக்கு சமுதாயத்தில் வந்துருச்சு. அப்ப இந்த மாதிரியாக அலட்சியமாக அசட்டு தன்மையாக நம்முடைய இந்த மார்க்க விஷயங்களை கடந்து சென்றோம் இருந்தால், இந்த மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய அறிவுரைகளை கண்டும் காணாதவாறு சென்றோம் என்று சொன்னால், அதற்கு அல்லாஹ்வினுடைய ஒரு அழகிய உதாரணங்கள் இருக்கிறது. என்ன உதாரணம் என்று சொன்னால், அதிகமான உரைகளில் நான் நினைவூட்டப்பட்ட ஒரு வசனம், 7வது அத்தியாயத்தினுடைய 179வது வசனம். அந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை உற்று நோக்கிறோம் என்று சொன்னாலே, நம்ம உண்மையாகவே இன்றைக்கு நம்மளுடைய மார்க்க அறிவை வளர்த்திருக்கிறோமா என்று சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு வசனம். என்ன வசனம் அது? அல்லாஹ் பேசுகிறான், வழக்கது தரஅனா ஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலிருந்தும் ஜின்களிலிருந்தும் அதிகமான மக்களை நாங்கள் நரகத்திற்காக படைத்து வைத்திருக்கிறோம். என்ன காரணம் தெரியுமா?
லஹும் குலூபுன், அவனுக்கு உள்ளம் இருக்கிறது. லா யஃப்கஹூன பிஹா, அந்த உள்ளத்தை கொண்டு அவன் உணர்வு பெற மாட்டான். அல்லாஹ் மார்க்கத்தை எப்படி பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறான் என்பதை பற்றி அறிவுறுத்தப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய வல்லமையை பற்றி சொல்லப்படுகிறது. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவனையும் அணுகக்கூடாது என்று சொல்லித் தரப்படுகிறது. இதெல்லாம் எதற்காக சொல்லப்படுகிறது என்பதை உணர்வு பெற மாட்டான். இந்த காரணத்திற்காக அவன் நரகத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வலகும் அயுனுன், அவனுக்கு கண்கள் இருக்கிறது. லா யுப்சிரூன பிஹா, கண்ணை கொண்டு பார்க்க மாட்டான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்க மாட்டான். இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று கைகள் நீட்டி சொல்லப்படுகிறது. நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய இன்றைக்கு உடைய அத்தாட்சி என்ன தெரியுமா? சென்ற வருடம் நம்மோடு இருந்த சகோதரிகள் இந்த வருஷம் உயிரோடு இல்லை. ரமலானினுடைய நன்மையை பெறாதவர்களாக மரணித்து இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்த அற்குறை வாருங்க, கண்களுக்கு நிகராக அல்லாஹ்வினுடைய இந்த அத்தாட்சியை கொண்டு அல்லாஹ்வினுடைய இந்த ரமலானினுடைய நோன்பை நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக கடைபிடித்திருக்கிறோமே. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நோன்பாளிகள், மறுக்க முடியுமா? நோன்பு இல்லாதவனாக நான் இங்கு தொழுக வந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? எல்லோருமே நோன்பாளிகள். அல்லாஹ்வின் ஒரு மிகப்பெரிய அருள்தானே. இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தானே அல்லாஹ் நமக்கு இந்த நோன்பை இந்த வருஷம் கொடுத்திருக்கிறார். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியை பார்க்க மாட்டான். இதன் காரணமாக தான் கண்ணிருந்தும் குருடனாக இருக்கிறான். இதன் காரணமாக அதிகமானவர்களை நாங்கள் நரகத்திற்காக படைத்து வைத்திருக்கிறோம். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வலகும் ஆதானும், அவர்களுக்கு காதுகள் இருக்கிறது. லா யஸ்மஊன பிஹா, அதை கொண்டு செவியே இருக்க மாட்டார்கள். சத்தியம் சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வினுடைய கண்ணியமும் வல்லமையும் என்று சொல்லப்படுகிறது. செவிடங்காதுல சங்கூல கதையா உட்கார்ந்திருக்கிறான். இந்த காதலை வாங்கி இந்த காதலை விடக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் இப்படியே பேசுகிறான். நினைத்து பாருங்கள், எத்தனை இடங்களில் எத்தனை உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, எத்தனை பயான் நிகழ்ச்சிகளை கலந்திருக்கிறோம். ஏகத்துவத்தை பற்றி சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வினுடைய பாதை தான் நேரான பாதை என்று சொல்லப்படுகிறது, அல்லாஹ்விற்கு அஞ்சியவர்களாக இந்த உலகத்தில் நடங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை மன இச்சைகளால் சூழப்பட்டு நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தின் பக்கம் கவரப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. அப்ப அதனால்தான் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இவர்களுக்கு காதுகள் இருக்கிறது, செவிட்டு பயலாக உட்கார்ந்திருப்பான், செவியேற்க மாட்டார்கள். இதன் காரணமாகத்தான் அதிகமான மக்களை ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் நரகத்திற்காக நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம்.
மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில் தரக்கூடிய அந்த கூலியை பற்றி சொல்வதற்கு பிறகாக, இந்த மாதிரியாக உள்ளங்கள் இருந்து சிந்திக்காதவர்கள், கண்கள் இருந்து சத்தியத்தை பார்க்காதவர்கள், காதுகள் இருந்தும் ஒவ்வொரு அறிவுரையும் செவியேற்காத மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் சொல்லக்கூடிய உதாரணத்தை பாருங்க. உலாயிக்க கல்லனாம், இவர்களால் யார் மாறு தெரியுமா இருக்கிறார்கள்? ஆடு மாடுகளை போன்று இருக்கிறார்கள், கால்நடைகளை போன்றவர்கள் இவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஆடு மாடுக்கு போய் ஏதாவது சொன்னா கேட்குமாவி? இந்த பாதையில போவாத, உன்னை அடிப்பாங்க, இந்த பாதையில போகணும்னு சொன்னா கேட்குமாவி? இதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, பல் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஹும் அதல்லு, அல்லாஹ் இப்படியே சொல்லுகிறான். என்னன்னு சொன்னா, மாறாக இவன் ஆடு மாடுகளை விட இழிவானவன். ஆடு மாட்டிற்கு கூட ஒரு சொல்லுவார்கள், நல்ல மாட்டிற்கு ஒரு சூடு என்று பழமொழி சொல்லுவார்கள். ஒரு மாடு ஒரு இடத்திற்கு போகிறது வருகிறது என்று அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கல, சரியான மாடு அது சரியா போகும், சரியா வந்துடும். ஆட்டு மந்தைகள் இருக்குதுல்ல, அதற்கு மேய்க்கக்கூடிய இடத்திற்கு ஒரு 2 நாளைக்கு பழக்கி விடுங்களேன், சரியான முறையில போகும், சரியான முறையில வந்துடும், எங்கிட்டும் போவாது, வழி தவறி வேற எந்த பக்கமும் போவாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உதாரணத்தை வச்சு சொல்லுகிறான், இவர்கள் எல்லாம் கால்நடைகளை விட இழிவானவர்கள். என்ன காரணம்? உலாய்க்க ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தான் அலட்சிய போக்காக இருந்தவர்கள், மார்க்கத்தில் மிகவும் அலட்சிய போக்கையே கடைபிடித்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியே தன்னுடைய வசனத்தின் மூலமாக நம்முடைய சமுதாயத்திற்கு அறிவுரை சொல்கிறார். அப்ப நம்ம இனி வரக்கூடிய காலகட்டத்தில் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த உதாரணத்தை போன்று நம்ம வாழ போகிறோமா, அல்லது முந்தைய உரையில் சொல்லப்பட்ட முஃமின்களினுடைய பண்புகளை நம்ம வாழப் போகிறோமா என்பதை வரக்கூடிய காலகட்டத்தில் நாம தான் தீர்மானிக்க இருக்கிறோம். அப்ப இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நம்ம உண்மையான இஸ்லாமியர்களா அல்லது அல்லாஹ் சொல்லுவதை போன்று கால்நடைகளாக வாழப் போகிறோமா என்பதை வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் தீர்மானித்து வாழ இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு மத்தியில் ஒரு எச்சரிக்கையாக சொன்னவனாகவும் இன்று சொல்லப்பட்ட அறிவுரை என்பது உங்களுக்கும் முக்கியமாக எனக்கும் பயன் பெறுமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.